வணக்கம், இது tamil voice dot com வழங்கும் அழகு குறிப்புகள். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், ஆண்களை தொப்பையை மறைக்கும் ஃபேஷன் டிப்ஸ் வேண்டுமா? நாற்பது வயதுக்குள்ளாக இருக்கும் எந்த ஒரு ஆணும் தங்களுடைய தொப்பை வயிற்றை வெளிக்காட்ட விரும்புவதில்லை. நமது இடுப்பை சுற்றிலும் தேவையற்ற வகையில் தொற்றிக் கொண்டிருக்கும் அந்த சதைகளை வெளியே தூக்கி செல்வதில் யாருக்கும் மகிழ்ச்சியும் இருக்கப் போவது இல்லை. இதற்கு காரணம் வாழ்க்கை முறை அல்லது மன அழுத்தம் என என்னதான் சப்பை கட்டு கட்டினாலும் அறியாமையும் சோம்பேறித்தனமும் தான் உண்மை காரணங்கள் என்பதை அனைவரும் தெளிவாக உணர்ந்திருப்பார்கள். இந்த சதையை உங்களால் குறைக்க முடியாமல் இருந்தாலும் ஸ்மார்ட்டாகவும் அவற்றை மறைக்கும் வகையிலும் உடைகளை தேர்ந்தெடுத்து அணிந்து கொள்ளும் சில ஐடியாக்களை காணலாம். தொப்பையை தெளிவாக காட்டும் இறுக்கமான உடைகளை தவிர்க்கவும். உங்களுடைய வயிற்றின் தசைகளுக்கு இடம் தரும் வகையிலான கேஷுவல் சட்டைகளை அணிந்தால் தொப்பையின் தசைகள் பெருமளவு மறைந்திருக்கவும் அதன் உண்மையான பரிமாணம் வெளியே தெரியாமலும் இருக்கும். ஏற்கனவே உங்கள் வயிறு வித்தியாசமாக இருக்கும் நேரத்தில் அதற்கு சற்றும் ஏற்காத வகையிலான உடைகளை அணிவது மற்றும் ஒரு கவனிக்க வேண்டிய விஷயமாகும். இவை இரண்டும் இணைந்து உங்களை காணும் போது இரட்டை கொடுமை போன்றுதான் இருக்கும். எனவே மிகவும் டைட்டான அல்லது மிகவும் லூசான உடைகளை அணிவதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. மேலும் எளிமையாகவும் மற்றும் மற்றவர்களின் கவனத்தை ஈர்க்காத வகையிலும் உடை அணிவது மற்றும் ஒரு வழிமுறையாகும். இந்த வழிமுறையை பயன்படுத்தினால் உங்களுடைய உடை மற்றும் தொப்பையை யாருடைய கவனத்தையும் ஈர்க்கப் போவதில்லை. டார்க் கலர்களை தேர்ந்தெடுங்கள். அடர்ந்த வண்ணங்களை கொண்ட உடைகளை உங்களை சற்றே ஒல்லியாக இருப்பதைப் போலவும் மற்றும் தொப்பையின் உண்மையான பரிமாணத்தை மறைத்து காட்டவும் உதவி செய்யும். இந்த வகையிலான ஆடைகள் ஒரு கவசம் போல செயல்பட்டு உங்களை ஷார்ப்பாக காட்டுகின்றன. நேவி ப்ளூ, கருப்பு, பழுப்பு போன்ற வண்ணங்களை பயன்படுத்தி அழகாக தோற்றமளிக்கலாம். இறுக்கத்தை தளர்த்துவோம். இறுக்கமான உடைகள் உங்களுடைய தொப்பை சதையை மிகவும் சரியாக வெளிச்சம் போட்டு காட்டுகின்றன. எனவே மிகவும் இறுக்கமாகவோ அல்லது தளர்ந்தோ இல்லாத வகையிலான மற்றும் உங்களுடைய வயிற்றுக்கு ஏற்ற வகையான சட்டைகளை தேர்ந்தெடுக்க வேண்டும். நீங்கள் அணியும் டிஷர்ட்கள் கூட உங்களுடைய தொப்பையை மறைக்கும் வகையில் சற்று லூஸாக இருக்க வேண்டும். ஜாக்கெட். நல்லதொரு மேலாடையை அணிந்து கொள்வதன் மூலம் தொப்பையை பிறருடைய பார்வையிலிருந்து மறைக்க முடியும். சரியான உடைகளை அணிதல் போன்ற பிற வழிமுறைகளுடன் நீங்கள் தொப்பையை மறைக்க முயலும் போதெல்லாம் நல்லதொரு ஜாக்கெட் கையோடு வைத்திருந்து பயன்படுத்துங்கள். அது உங்களுடைய தொப்பையை மற்றவர்கள் கவனிப்பதை குறைப்பதுடன் அதை சிறிதளவே தெரியும் வகையில் மறைக்கவும் செய்யும்.
ஜீன்ஸ். கேஷுவல்ஸ் என்று வரும்போது ஃபிட்டாக இருக்கும் டிஷர்ட் மற்றும் ஜாக்கெட் போன்றவற்றை பயன்படுத்தும் நீங்கள் கீழே அணியும் உடைகள் உங்களுடைய வயிற்றை தொடும் முன்னர் முடிந்துவிடும் வகையில் அணிய வேண்டும். இவ்வாறு லோ ரைஸ் ஜீன்களை அணியும் போது உங்களுடைய அதிகபட்ச சதைகள் மறைக்கப்படுகின்றன. மேலும் உங்களுடைய உடலின் பிற பகுதிகளும் மெல்லியதாக இருக்கும் விளைவுகளையும் ஏற்படுத்துகின்றன. டக்கின். உங்களுடைய சட்டைகளை டக்கின் செய்து போடுவதன் மூலம் தொப்பையை மறைத்திட முடியும். மிகவும் இறுக்கமில்லாத ஒரு கேஷுவல் சட்டையை எடுத்து போட்டுக்கொண்டு அதை டக்கின் செய்தால் உங்களுடைய தொப்பையை யாருக்கும் தெரியாமல் மறைத்திட முடியும். எளிமையே வளமை. ஏற்கனவே உங்களுடைய வயிறு பெருத்து தொப்பை அசிங்கமாய் தெரிந்து கொண்டிருக்கும் வேளைகளில் நீங்கள் அணியும் உடைகளும் அதை போலவே பளபளவென்று இருந்து மற்றவர்களின் கவனத்தை ஈர்க்காதவாறு அணிய வேண்டும். எனவே எளிமையான மேட்சிங்கும் குறைவான பளபளப்பும் உடைய வண்ணங்களை கொண்ட உடைகளை அணிந்து மற்றவர்களின் கவனத்தை அதிக அளவு ஈர்க்காமல் இருக்க முடியும். துணி தைப்பவர். உங்களுக்கு ஏற்ற வகையில் உடைகளை தைக்கும் நல்லதொரு டெய்லரிடம் சென்று உங்களுடைய உடலுக்கு ஏற்ற வகையிலான உடைகளை தைத்து போடுவது சிறந்ததாகும். இதன் மூலம் உங்களுடைய ஸ்டைல் மற்றும் உடைகளை வித்தியாசமாக இல்லாமலும் மோசமாக இருக்குமாறும் அணியும் அவசியம் தவிர்க்கப்படும். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம், ஆண்களே தொப்பையை மறைக்கும் ஃபேஷன் டிப்ஸ் வேண்டுமா? மீண்டும் நாளை மற்றும் ஒரு அழகு குறிப்புடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamil voice dot com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.